தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருமண வரம், குழந்தை வரம் அருளும் பரிகார தலமாக திகழும் திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் திண்ணியம் என்னும் அழகிய ஊரில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுப்பிரமணிய சண்முக சுவாமி திருக்கோவிலின் தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இந்த காணொலி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருச்சியிலிருந்து சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த திருக்கோவில். இந்த ஆலயம் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. மற்ற சிவன் ஆலயங்களில் முருகப்பெருமான் சன்னதியில் வள்ளி தேவசேனா சமேதராக ஒரே மயில் வாகனத்தில்தான் முருகப்பெருமான் அருள் புரிவார். ஆனால் இந்த ஆலயத்தில் வள்ளி, தேவசேனா, முருகப்பெருமான் என்று மூவருக்கும் தனித்தனியாக, அதாவது 3 மயில் வாகனங்கள் கருவறையில் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த வட்டாரத்தில் ஒரு பழமொழி ஒன்று உண்டு. அதாவது எண்ணியதை தருவார் திண்ணியம் முருகன் என்பதுதான் அந்த பழமொழி. இந்த ஆலயம் ஏற்பட்டு ஏறக்குறைய 1400 ஆண்டுகள் ஆகிறது. சோழர்கள் காலத்தில் கோவில்கள் அனைத்தும் புத்துயிர் பெற்றன. அகண்டு விரிந்த நதியாக, கிளை ஆறுகளாக, சிறு சிறு ஓடைகளாக விவசாயத்தை பெருக்க ஊடறுத்தது காவிரி நதி. அந்த காலத்தில் ஊருக்கு ஊர் திருக்கோவில்கள் கட்டப்பட்டன. அந்த கோவில்களில் பிரதிஷ்டை செய்வதற்காக சிவலிங்கம், முருகன், வள்ளி தேவசேனா ஆகியோருடைய சிலைகளை உருவாக்கி எடுத்துச் செல்வது வழக்கம். அந்த வகையில் ஒரு ஊரில் புதிதாக சிவன் கோவில் எழுப்ப முடிவு செய்யப்பட்டது. அதற்கான திருப்பணிகளும் தொடங்கியது. வெகு தொலைவில் இருந்து கொண்டு வரப்பட்ட பாறைகள் எல்லாம் சோழ சிற்பிகளின் கை வண்ணத்தில் தூண்களாகவும் மண்டப விதானங்களாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றன. கோவிலில் பிரதிஷ்டை செய்வதற்காக தேவைப்படும் தெய்வ திருமேனிகளை வெளியூர்களில் இருந்து செய்து கொண்டு வர திட்டமிட்டிருந்தார்கள். அதன்படி ஒரு அழகிய சிவலிங்கமும் வள்ளி தேவசேனா தேவியருடன் முருகப்பெருமானின் திருவிக்கிரகமும் செதுக்கப்பட்டு அதை வண்டியில் ஏற்றி கொண்டு வரப்பட்டது. அவர்கள் சிலைகளை கொண்டு செல்லும் வழியிலேயே வண்டியின் அச்சாணி முறிந்து போய் அந்த வண்டி குடை சாய்ந்தது. தெய்வ விக்கிரகங்கள் எல்லாம் தரையில் விழுந்து போயின. இதனால் வண்டியுடன் வந்த தொழிலாளர்களும் அடியார்களும் பதறிப்போய் அந்த விக்கிரகங்களை எல்லாம் தூக்க முயன்றும் அவை சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை. அவற்றை அசைக்கவும் முடியவில்லை. சிறிதும் அந்த சிலைகளை நகர்த்தக்கூட முடியவில்லை. தங்கள் ஊர் கோவிலில் இறைவனை குடியிருத்தி தினமும் ஆடை ஆபரணங்கள் பூட்டி நெய்வேத்தியம் படைத்து பூஜிக்க வேண்டும். ஆண்டுதோறும் விழா எடுத்து கொண்டாட வேண்டும். அதன் பலனால் பிணியும் வறுமையும் அகன்று தங்கள் ஊர் செழிக்கும், தங்கள் தேசமும் வளம் பெறும் என்ற கனவுகளோடு ஆசை ஆசையாக தெய்வ விக்கிரகங்களை எடுத்து வந்த பொழுது இறை சித்தம் வேறு விதமாக அமைந்தது. வண்டி சாய்ந்து போன இந்த குறிப்பிட்ட இடத்தில் ஏதோ இறை சாநித்தியம் இருப்பதை அனைவரும் உணர்ந்தனர். எனவே அந்த இடத்திலேயே அந்த சிலைகளை வைத்து ஒரு கோவிலை நிர்மாணிப்பது என்று தீர்மானித்தனர்.
அவ்வாறு நிர்மாணிக்கப்பட்ட கோவில்தான் எண்ணியதை எண்ணியபடி நிறைவேற்றி தரும் மிக புண்ணியம் வாய்ந்த திருத்தலமாக திகழும் திண்ணியம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கிராமத்தின் மைய பகுதியில் அமைந்துள்ள இந்த கோவிலில் இறைவன் கோட்டீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் எழுந்தருளியுள்ளார். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் இறைவனை ஒரு முறை தரிசித்தால் கோடி மடங்கு புண்ணியம் என்று சொல்கிறார்கள். தன்னை நாடி வரும் பக்தர்களின் தேவையை அளிக்கும் இறைவனாக திகழ்கிறார் ஈசன் கோட்டீஸ்வரர் என்னும் திருநாமத்தில். தேவேந்திரன் பூஜித்த தலம் இது என்று சொல்லப்படுகிறது. இந்த திருக்கோவிலின் இறைவி பிருகநாயகி என்று அழைக்கப்படுகிறார். சாந்த சொரூபியாக நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு திருக்காட்சி அளித்து வருகிறார் அன்னை. தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு வரத்தை வாரி வழங்கும் அம்மனாக திகழ்கிறார் இங்கு. இந்த ஆலயத்தில் சிவபெருமான் எழுந்தருளியிருந்தாலும் கூட பிரதான வாயிலில் முதன்மையாக சுப்பிரமணிய சுவாமி தான் திருக்காட்சி அளிக்கிறார். பொதுவாக சிவன் கோவில்களில் முருகன் சன்னதி அமைந்திருந்தாலும் கூட சிவபெருமானை தரிசனம் செய்த பிறகுதான் முருகனை தரிசிக்கும் வகையில் அந்த ஆலயத்தின் அமைப்பு இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் ஒரே இடத்தில் நின்று கொண்டு இருவரையும் தரிசிக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. அதே போல சிவபெருமான் சந்நிதியும் அம்மனுடைய சன்னதிக்கும் இரண்டு நந்திகள் அமைந்திருக்கிறது. அந்த இரண்டு நந்திகளின் முதுகுப்புறம் நின்று ஒரு சேர இறைவனையும் இறைவியையும் தனித்தனி சன்னதிகளில் இருப்பவர்களை ஒரே நேரத்தில் நம்மால் தரிசிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. மற்ற சிவன் கோவில்களில் மயில் வாகனத்தில் வள்ளி தேவசேனா சமேதராகவோ அல்லது தனியாகவோ முருகப்பெருமான் எழுந்தருளியிருப்பார். ஆனால் திண்ணியம் திருக்கோவிலில் மூவரும் தனித்தனியே மயில் வாகனத்தில் எழுந்தருளியிருப்பது தனி சிறப்பாக கருதப்படுகிறது. இதனால் எண்ணியதை தருவார் திண்ணியம் முருகன் என்று சொல்கிறார்கள். குருவாக இருந்து அருளும் குமரன் என்று பக்தர்களால் போற்றப்படுகிறார் இத்தலத்து முருகன். மேலும் சிவன் கோவில்களில் குரு தட்சிணாமூர்த்தி தான் தென் திசை நோக்கி வீற்றிருந்து பக்தர்களுக்கு திருக்காட்சி அளிப்பார். ஆனால் இந்த ஆலயத்தில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி குரு அம்சத்துடன் தெற்கு திசை நோக்கி எழுந்தருளி குருவாக தரிசனம் அளிக்கிறார். ஆதலால் இவரை வணங்கும் பக்தர்கள் சிறந்த கல்வி ஞானம் பெருகும் என்பது ஐதீகம். ஓராறு முகமும் ஈராறு திருக்கரங்களுமாக திகழும் திண்ணியம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமிக்கு செவ்வரளி மற்றும் விருட்சி பூ மாலை சாத்தி வழிபட்டால் திருமணத்தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும், கல்வியில் சிறந்து விளங்கலாம் என்பது ஐதீகம். இந்த திருக்கோவிலில் சுப்பிரமணிய சுவாமியின் வலதுகரம் அபயம் காட்டுகிறது, பக்தர்களை காக்கும் கரமாக விளங்குகிறது. அதே சமயம் இடதுகரம் அஸ்தமாக இல்லாமல் அரிச அஸ்தமாக உள்ளது. அதாவது பக்தர்களின் கஷ்டங்களை தான் உள்வாங்கிக் கொள்ளும் வகையில் அந்த கை அமைந்திருக்கிறது. மற்றைய 10 திருக்கரங்களும் பக்கத்துக்கு ஐந்தாக அமைந்து பக்தர்களின் துயர்களை எல்லாம் களைகிறது.
திண்ணியம் திருக்கோவிலுக்கு வந்து கந்தனையும் அவரது தாய் தந்தையையும் வழிபட்டால் நம் வாழ்வில் இருக்கும் தோஷங்கள் அனைத்தும் அகன்றுவிடும். விரைவில் திருமணம் கைகூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கோவிலுக்குள் நுழைந்ததும் கொடிமரம், மயில் வாகனம், இடும்பன் சன்னதி, பிரகாரத்தின் தென்மேற்கில் ஸ்ரீ சித்தி விநாயகர் சன்னதி எல்லாம் அமைந்திருக்க நவகிரக நாயகர்கள் சன்னதியும் இங்கு அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சமாக வில்வ மரம் திகழ்கிறது. வில்வ மரத்திற்கு அருகிலேயே நாகர்களும் அங்கு பிரதிஷ்டையாகி அருள் புரிந்து வருகிறார்கள். நவகிரக நாயகர்களின் சன்னதிக்கு எதிர்ப்புறமாக தனியாக சூரிய பகவானுக்கென்று ஒரு சன்னதியும் காலபைரவருக்கென்று ஒரு சன்னதியும் கூட இங்கு அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே போல பைரவருக்கு எதிரிலேயே துர்க்கைக்கென்று ஒரு தனி சன்னதியும் சண்டீஸ்வரருக்கு ஒரு சன்னதியும் அமைந்திருக்கிறது. அதே போல முருகப்பெருமானின் கருவறைக்கு எதிரிலேயே திருப்புகழை அருளிய அருணகிரிநாதருக்கும் ஒரு சன்னதி அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஒரு முறையாவது இந்த தலத்திற்கு வந்து, அதாவது திண்ணியம் முருகப்பெருமானை தரிசித்து பிரார்த்தனை செய்யுங்கள். நம் வாழ்வில் நமக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் நடத்தி தந்தருள்வார் கந்த கடவுள் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். திண்ணியம் திருக்கோவிலுக்கு சென்று குருவாய் அமர்ந்த கந்த குமாரனை வழிபட விரும்பும் பக்தர்கள் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து நேரடியாக இயக்கப்படும் நகர பேருந்துகள் மூலம் லால்குடி அன்பில் வழியாகவோ அல்லது லால்குடி காட்டூர் சர்க்கரை ஆலை வழியாகவோ இந்த திண்ணியம் திருத்தலத்தை அடையலாம். அல்லது திருச்சியிலிருந்து லால்குடி வந்துவிட்டால் லால்குடி பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் நகர பேருந்துகள் மூலமாகவும் இந்த திண்ணியம் திருக்கோவிலுக்கு சென்று வரலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.